வணக்கம், நான் தேவா. பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் என்ன மாதிரியான வேண்டுதல்கள் வச்சாலும் கண்டிப்பாக அது உங்களுக்கு அதை நடத்தி கொடுக்கும். ஆனால் பலருக்கு அப்படி பிரார்த்தனை பண்ணதுக்கு அப்புறமும் தான் நினச்ச விஷயம் நடக்கலைங்கிற கவலை மனசில் இருக்கு. அப்போது அந்த இடத்துல என்ன தப்பு நடக்குது? உண்மையிலேயே பிரபஞ்சம்தான் நம்மளுடைய பிரார்த்தனையை கோரிக்கையை நிறைவேற்றலையா, இல்லை நம்ம சைடு ஏதாவது தவறு இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதை பற்றி ஒரு தெளிவு, அதாவது பிரபஞ்சத்தை நாம் எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு தெளிவை ஏற்படுத்திக்கிட்டா நாம் முழுமையாக சரணடைஞ்சு ஒரு விஷயத்தை முழுமையாக கேட்டு அது உண்மையிலே நடக்குங்கிற அந்த நம்பிக்கையோட காத்திருக்கிறது அப்படிங்கிறது அற்புதமாக நடக்கும். அந்த விஷயத்தை நாம் எப்படி செய்யலாம், எப்படி செய்யணும், எப்படி செஞ்சால் நமக்கு உண்மையிலேயே பலன் கிடைக்குங்கிறத தான் இந்த காணொலியில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் கேளுங்க. நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழணுங்கிறது தான் நம்ம எல்லாருடைய ஆசையும். ஆனால் நம்ம நினைக்கலாம், விதின்னு ஒன்று இருக்குது, நடக்கிறது தான் நடக்கும், இந்த மாதிரியான கோட்பாடுகள் எல்லாமே நாம் நம்ம வாழ்க்கையை கையில் எடுக்காம நாம் நம்மளுடைய அன்கான்சியஸ்லி, அதாவது சுயநினைவு இல்லாமல் உருவாக்கப்பட்ட கர்மாக்களால் விளைந்தது தான் நாம் சொல்கிற இந்த விதி, சூழ்நிலைகள் இப்படி எல்லாமே. நாம் நம்ம வாழ்க்கைக்கு முழுமையாக பொறுப்பெடுத்து அதை மனசார அதை ஏற்றுக்கிட்டு என்ன நடக்குது, எப்படி நடக்குது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட சரணடைஞ்சு நீங்கள் என்ன வேணுமோ அதை கேட்கும்போது நீங்கள் என்ன கேட்டீங்களோ அதை அடையிறதுக்கான பாதையை பிரபஞ்சம் உங்களுக்காக வழி நடத்தும். அந்த இடத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு போய் சேர்க்கும். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை உங்ககிட்ட கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். ஆனால் இந்த பாதையில் நாம் தவற விடக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நாம் பிரபஞ்சத்தை எப்படி பார்க்குறோம். ஈர்ப்பு விதி மூலமாக தான் பிரபஞ்சம் அந்த பேராற்றல் அப்படிங்கிறது ஒன்று அறிமுகமானதுனால எல்லாத்தையுமே ஒரு கோட்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முயற்சி பண்ணுறோம். அதாவது உண்மையை சொல்லணும்னா ஒரு ஏடிஎம் மிஷின் மாதிரி நாம் அதை பயன்படுத்த முயற்சி பண்ணுறோம். அதாவது இந்த நேரத்தில் எழுந்து இந்த மாதிரி இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி நாம் கேட்கும்போது பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்களும் அதை கேட்டிருப்பீங்க, அந்த மாதிரி முயற்சி பண்ணியிருப்பீங்க. அதே நேரத்தில் இத்தனை தடவை நம்ம மனசுக்குள்ளே 55 தடவை எழுதுறது, இல்லை மனசுக்குள்ளே திரும்ப திரும்ப அஃபர்மேஷன் மாதிரி சில விஷயங்களை சொல்லும்போது பிரபஞ்சம் அந்த விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இது எல்லாம் செய்யக்கூடாதா, இதெல்லாம் தவறா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை, இது எல்லாம் வேலை செய்யும், இல்லைன்னு இல்லவே இல்லை. ஆனால் இதில் ஒரு நுணுக்கமான விஷயத்தை நாம் புரிஞ்சுக்கணும். என்னன்னா, நாம் இந்த மாதிரி விசுவலைசேஷன், அஃபர்மேஷன் இப்படி போகும்போது நம்ம மனசு எப்படி வேலை செய்யுதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு மனசை ஒரு சரியான விஷயத்துக்கு கொண்டு வர்றதுக்கு பயன்படுறது தான் இந்த பயிற்சிகள் எல்லாம். நீங்கள் மனசை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது, அதாவது இதை ஒரு வகையான யோகம்னு சொல்லுவாங்க.
ஞான யோகம்னு சொல்லுவாங்க. எண்ணங்களை ஒரு சீரமைச்சு அந்த எண்ணங்கள் மூலமா தந்த ஒரு எல்லையில்லாத புத்திசாலித்தனத்தை அடையக்கூடிய ஒரு பாதை இதுவும் கூட. இந்த பாதையில எல்லாமே கோட்பாடுகள் தான், எல்லாமே ஃபார்முலாஸ் தான். பட் இது எல்லாமே சூப்பராக வேலை செய்யும். ஆனால் பிரபஞ்சம்னு வரும்போது, பிரார்த்தனைன்னு வரும்போது அது கிட்டத்தட்ட பக்திமயமாக மாறிடுது. அப்போது நாம் எண்ணங்கள் இல்லாமல் உணர்வு பூர்வமான பாதையை தேர்ந்தெடுக்கிறோம். அப்படி உணர்வு பூர்வமான பாதையை தேர்ந்தெடுக்கும் போது நாம் இந்த மாதிரியான அறிவு சார்ந்த கோட்பாடுகளுக்குட்பட்ட சில விஷயங்களை பின்பற்றுறதுனால அதையும் நம்ப முடியாம இதையும் நம்ப முடியாம நாம் உண்மையிலேயே குழம்பி போகிறோம். அப்போ இந்த இடத்துல நாம் என்ன செய்யணும்? முதல்ல நீங்க எந்த பாதையில போறீங்க அப்படிங்கிறத நீங்க டிசைட் பண்ணணும். மனசை பயன்படுத்தி உங்களோட இலக்கை நீங்க அடைய போறீங்களா, இல்லை பிரபஞ்சத்துக்கிட்ட முழுமையா சரணடைஞ்சு உங்க வாழ்க்கையை நீங்க அழகாக்கிக்க போறீங்களா? இதுதான் இப்போ முக்கியமான கேள்வி. ஆனால் ஒன்றுக்கு ஒன்று முரண்பட்டதோ இல்லை ஒன்று உயர்ந்ததோ ஒன்று தாழ்ந்ததோ இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை இருக்கும், ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொருத்தருக்கு பிடிக்கும். நாம் செய்யக்கூடிய இந்த அறிவார்ந்த விஷயங்கள்லையும் சரி, உணர்வு பூர்வமான விஷயங்கள்லையும் சரி, நமக்கு நிகழ்வுகளை நடத்த போகிறது பிரபஞ்சம்தான், இல்லைன்னு இல்லை. ஆனால் நாம் சரணடையும் போது நமக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிவார்ந்த செயல்முறைகளில் நம்மளறியாமல் அகங்காரம் நம்மளை அதிகமாக பீடிச்சு நிறைய நேரங்களில் நாம் தவறான வழிகளுக்கு போகிறதுக்கு அதுவே காரணமாக இருக்குது. தன் உழைப்புல, தன்னுடைய அறிவுல, தன்னுடைய புத்திசாலித்தனத்துல முன்னுக்கு வந்த நிறைய பேர் தன்னுடைய அகங்காரத்தினால அழிஞ்சு போனதை நாம பார்த்துருக்கோம். ஆனா இதே இது பிரபஞ்சத்துக்கிட்ட என் வாழ்க்கைக்கு என்னெல்லாம் தேவையோ, நான் எப்படிப்பட்ட வளர்ச்சியெல்லாம் அடைய விரும்புகிறனோ அது எல்லாத்தையும் நீ எனக்கு செஞ்சு கொடுன்னு நாம் சந்தோஷமா கேட்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா என்னோட வாழ்க்கைக்கு எது சரின்னு நீ நினைக்கிறியோ, எது எனக்கு சிறந்ததா இருக்கும்னு நீ நினைக்கிறியோ அதை என்னோட வாழ்க்கையில கொண்டு வந்து சேரு அப்படின்னு மனசார நீங்க உங்களை ஒப்படைச்சிட்டு முழுமையா சரணடைஞ்சிட்டு நீங்க ஒரு வாழ்க்கையை வாழும்போது நீங்க உண்மையிலேயே பிரபஞ்சத்தை முழுமையா கிரகிக்கிறீங்க. உங்களுடைய ஒவ்வொரு செயல்லையும் சொல்லையும் பிரபஞ்சம் பிரதிபலிக்கிறத உங்களால பார்க்க முடியும். உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே உங்களை ஒரு மதிப்போட மரியாதையோட நடத்துறத நீங்க நிச்சயமா உணர்வீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்குள்ள இருக்கிற தான் அப்படிங்கிற உணர்வை தாண்டி பிரபஞ்ச உணர்வும் சேர்ந்து உணர்றத உங்களால அனுபவிக்க முடியும். அப்போ இந்த உணர்வு பூர்வமான இந்த பாதையில நீங்க உங்க வாழ்க்கையை தொடங்கும் போது, வாழ்க்கையை நடத்தும் போது எல்லையில்லாத சாத்தியக்கூறுகள் உருவாகுது. உங்களையே கரைச்சிக்கிட்டு பிரபஞ்சத்தோட மெய்மறந்து கலந்து, உண்மையை சொல்லணும்னா அந்த பிரபஞ்சமாவே நீங்க மாறி உங்க வாழ்க்கையை முழுமையா ஆளுமை பண்ணுவீங்க. அதனால நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நடக்கும்.
எனக்கு இது வேணும்னு நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடி அது உங்களுக்கு நடக்க தொடங்கிடும். நமக்கு பசியாக இருக்கேன்னு அந்த உணர்வு வர்றதுக்கு முன்னாடி உணவு உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறத உங்களால் பார்க்க முடியும். இதனால தான் பேராற்றலுடைய சேர்ந்து வாழ்கிற வாழ்க்கை மாயாஜாலமானதுன்னு நாம் திரும்ப திரும்ப முன் வச்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் இதை நம்ம அறிவார்ந்த முறையில் நாம் சிலர் சொல்கிற மாதிரி சில கோட்பாடுகளுக்குட்பட்டு இதெல்லாம் செய்யும்போது உண்மையான அந்த பக்தியை, அந்த உணர்ச்சியை நாம் இழந்துடுறோம். பக்தின்னு வரும்போது, சரணடைதல்ங்கிறது வரும்போது கோட்பாடுகள், வழிமுறைகள் இது எதுவுமே முக்கியமில்லை. நீங்கள் எந்த அளவு உங்களை கரைச்சிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமானது. உதாரணத்துக்கு காலையில் நான் எத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும், எத்தனை மணிக்கு உட்காரணும், என்ன மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தி நான் பிரபஞ்சத்துக்கிட்ட பேசணும், இப்படி ஏகப்பட்ட கேள்விகள். ஏன்னா சரியான வழிமுறையை பயன்படுத்தினா மட்டும்தான் நான் பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. இந்த விஷயத்தை கேட்கும்போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா, பிரபஞ்சம் அப்படிங்கிறது நீங்கள் அதுக்கிட்ட ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அது எப்பவுமே நம்மளை மட்டும் இல்லை, இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் அந்த பேராற்றல் கவனிச்சுட்டு தான் இருக்கு. அந்த சக்திக்கு நாம் ஒரு பொதுவான பேராதான் பிரபஞ்சம் அப்படின்னு கொடுத்துருக்கோம். அந்த சக்தி எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கு. எல்லாத்தையும் இயக்கிக்கிட்டு இருக்கும்போது நாம் அதுக்கிட்ட ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கறது அப்படிங்கிறது எப்படி நடக்கும்? ஏன்னா எல்லா இடத்துலையும் நிறைஞ்ச ஒண்ணுக்கிட்ட நீங்கள் எப்படி பயணம் பண்ண முடியும்? அதுக்கு வாய்ப்பே இல்லை. எந்த இடத்துல என்ன ஒரு விஷயம் நிகழ்ந்தாலும் அதுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிரும். அந்த நிகழ்வுக்கு காரணமாக கூட பின்புலத்தில் அதுதான் இருக்கும். அப்போ எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கிற ஒன்றுக்கிட்ட நாம் ஒன்றை எப்படி கொண்டு போய் சேர்க்கறது? அப்போ இந்த இடத்துல நாம் என்ன பண்ணணும்? அப்போது பிரபஞ்சம் சார்ந்த ஒரு புரிதல் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். பிரபஞ்சம் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கு, ஏதோ ஒரு விஷயத்தை அது செஞ்சுக்கிட்டு இருக்கு, நாம எங்கேயோ தனியாக இருக்கோம். அதனால நான் ஒரு சரியான எண்ணத்தை, உணர்வை நான் கொண்டு போய் கரெக்டான ஒரு ஃபீல்டில் வச்சாதான் பிரபஞ்சம் அந்த விஷயத்தை கேட்ச் பண்ணும், அப்பதான் அது எனக்கு செஞ்சு கொடுக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்மளை ரொம்பவே குழப்பதான் செய்யுது. பிரபஞ்சம் எங்கேயுமே நிறைஞ்சது, எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குது, எல்லாமாவும் இருக்குது. அப்போது நாம் என்ன செய்யணும்? ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, ஒரு தகப்பன் கிட்ட, ஒரு தாய்கிட்ட நாம் பேசும்போது, நமக்கு என்ன வேணுங்கிறத நாம் கேட்கும்போது நாம் வழிமுறைகளை பின்படுத்துறது இல்லை, கோட்பாடுகளை பயன்படுத்துறது இல்லை. எப்போ தோணுதோ அப்போ பேசுவோம், அப்போ மனசு விட்டு பேசுவோம்.
அவங்க கிட்ட எப்படி உட்காந்து பேசுகிறோம், என்ன மாதிரி பேசுகிறோம், இது எதுவுமே நமக்கு கணக்கு கிடையாது. மனசு விட்டு பேசுவோம், மனசு விட்டு கேட்போம். எனக்கு இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாம் ஒரு விஷயத்தை நட்பு ரீதியாக பகிர்ந்துக்கிறதும் ரொம்ப இயல்பாக நடக்கும். பிரபஞ்சத்துக்கிட்ட அதுதான் வேணும். கோட்பாடுகளை தூக்கி போடுங்க, வழிமுறைகளை தூக்கி போடுங்க. உங்களுக்கு எப்போ அதுக்கிட்ட பேசணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, எப்போ அதுக்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ, ஆன் the spot கூப்பிட்டு நீ தான் எனக்கு இது வேணும், இந்த இடத்துல எனக்கு இது கண்டிப்பாக நடந்தே ஆகணும் அப்படின்னு நீங்கள் கேட்கும்போது கண்டிப்பாக பிரபஞ்சம் உங்களுக்கான விஷயங்களை நடத்துகிறத நீங்கள் பார்க்க முடியும். அதை விட முக்கியமானது நம்மளுடைய பிரார்த்தனைக்கு அப்புறம் நம்மளுடைய மனநிலைமை எப்படி இருக்கணும், நாம் என்ன மாதிரியான விஷயங்களை பார்க்கணும், நாம் உண்மையிலே பக்தியில் இருந்தால் நமக்கு நம்ம மனநிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நாம் காணொளி வெளியிட்டிருக்கோம். அந்த காணொளிகளுடைய பட்டியல் கீழே விளக்க உரை, அதாவது டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது எல்லாத்தையும் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். பிரபஞ்சத்துக்கிட்ட மனசு விட்டு பேசுங்க. எந்த கோட்பாடுகளும் எந்த வழிமுறைகளும் தேவையில்லை. ஏன்னா நாம் ஏதோ கார்டு போட்டு பின் போட்டு எடுக்கக்கூடிய ஏடிஎம் மிஷின் அது கிடையாது. மண்டியிட்டு சரணடைஞ்சு வாழ்க்கையை வழிநடத்துன்னு கேட்கக்கூடிய பேராற்றல் அது. இதை நாம் உணர்வு பூர்வமாக உணரும்போது நிச்சயமாக நம்ம வாழ்க்கை மாறிப்போகும். நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் மாயாஜாலமாக நடக்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்கு, முழுமையாக சரணடைஞ்சா. நன்றிகள் கோடி.